السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தன் அடியார்களாகிய எம்மீது பல்வேறு அருட்பாக்கியங்களை வழங்கியிருக்கின்றான். பல நன்கொடைகளை எமக்கு கொடுத்திருக்கின்றான். வஅஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரத்தன் வபாத்தினா, வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் தன் அருளை அல்லாஹ் உங்கள் மீது சொரிந்துள்ளான். அன்பிற்குரிய சகோதரர்களே, வெளிப்படையில் நாம் பார்க்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அருட்பாக்கியங்களில் ஒன்றுதான் நாம் உண்ணக்கூடிய உணவும் எமது குடிப்பும். சகோதரர்களே, குடிப்பு உணவு என்பது மனித வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய பொருளாகும். இதன் மூலமாகத்தான் அடியான் அல்லாவை வணங்கி வழிபடுவதற்கான சக்தியை பெற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹு தாலா அருள் வேதத்தில் ஃபகுலு மினத் தய்யிபாத், நல்லவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள், வஅமலு சாலிஹா, நற்கருமத்தை செய்யுங்கள், இன்னி பிமா தஅமலூன அலீம், நீங்கள் செய்வதை நான் நன்கறிந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்கின்றான். எனவே மனிதன் தன்னுடைய உணவு குடிப்பிற்காக அல்லாவுக்கு நன்றி செலுத்துமாறு ஏவப்பட்டிருக்கின்றான். சகோதரர்களே, நன்றி செலுத்துவதின் மூலமாக அடியான் தனக்கு அல்லாஹ் வழங்கிய பாக்கியத்தை பாதுகாத்து கொள்ளவும் மேலும் நன்மையை அதிகரித்து கொள்ளவும் நன்றி செலுத்துவது காரணமாக அமைந்து விடுகின்றது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குலு மினத் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாம் உங்களுக்கு வழங்கியதில் நல்லதை நீங்கள் புசியுங்கள். வஷ்குரு லில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், அவனை நீங்கள் வணங்குபவர்களாக இருந்தால் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, விசுவாசிகளான மூமீன்களான அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய பண்புகளில் ஒன்றுதான் அவர்கள் எல்லா விவகாரத்திலும் நடுநிலைமையை கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கவும் மாட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வல்லதீன இதா அன்ஃபகு, மூமீன்கள் செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு, அவர்கள் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். வலம் யக்துரு, கஞ்சத்தனம் கொள்ளவும் மாட்டார்கள். வகான பைன தாலிக கவாமா, இரண்டிற்கு மத்தியில் நடுநிலைமையாக நடந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, சாப்பிடுங்கள், தர்மம் செய்யுங்கள், அணியுங்கள், ஆனால் வீண் விரயமோ பெருமையோ கொள்ளாதீர்கள் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத்தந்த வழிமுறைகளில் ஒன்றுதான் எமக்கு அல்லாஹ் வழங்கிய பாக்கியங்களை நாம் கண்ணியப்படுத்துபவர்களாக இருக்கணும். அல்லாஹ் எங்களுக்கு உணவை வழங்கியிருக்கின்றான், அந்த உணவை நாம் மதிப்பவர்களாக, அதை வீண் விரயம் செய்யாதவர்களாக, அதை துச்சமாக மதிக்காதவர்களாக, அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி, இவ்வாறு தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் எங்களுக்கு போதனை செய்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், உங்களில் ஒருவர் சாப்பிடுகின்ற போது தன் கரத்திலிருந்து உணவு விழுந்து விட்டால் அந்த உணவை எடுத்து அதில் இருக்கும் அழுக்கை அகற்றிவிட்டு அதனை நீங்கள் சாப்பிடுங்கள், அதை ஷைத்தானுக்காக விட்டுவிடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் உங்களில் ஒருவர் சாப்பிட்டு முடித்து விட்டால், உண்டு முடித்து விட்டால் தன் விரல்களை சூப்பிக் கொள்ளட்டும், அதனை சுவைத்து கொள்ளட்டும், அதில் உணவு எஞ்சியிருக்கும். அவர் அந்த உணவில் எதில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கிறது என்பதை மனிதன் அறிய மாட்டான் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு மாதளம் கொட்டை ஒன்று கீழே விழுந்திருந்ததை பார்த்து அதை பூமியிலிருந்து எடுத்து அதனை சுத்தப்படுத்தினார்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஃபசாதை, குழப்பத்தை விரும்ப மாட்டான் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ்வுடைய இந்த நியமத்தை நாம் துஷ்பிரயோகம் செய்வதும் கூட அல்லாஹ்வுடைய பூமியில் ஃபசாது செய்வதாகும் என்று சொல்லிவிட்டு, சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம், மறுமை நாளில் நீங்கள் உங்களுடைய வாக் உங்களுக்கு வழங்கப்பட்ட பாக்கியங்கள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்ற இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். இப்னு ஜுபைர் என்ற இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதன் உண்ணக்கூடிய அவன் குடிக்கக்கூடிய எல்லாவையும் அல்லாஹ்வுடைய அருள் வாக்கியம் என்பதை அவன் நினைத்து கொள்ள வேண்டும். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய அருமை தோழர்களான அபூபக்கர், உமர் ஆகிய இரண்டு சஹாபாக்களும் ஒருவருடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். அப்போது அவர்களுக்கு உணவளிக்கப்பட்டது.
பேரீச்சப்பழம் உணவாக வழங்கப்பட்டது, நீரும் வழங்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உன்றுவிட்டு இது மறுமையில் விசாரிக்கப்படும் நிஅமத்தாகும் என்று சொல்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது, பாவமான காரியங்களில் ஈடுபடுவது அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியம் அவனை விட்டு அகன்று விடுவதற்கும் அல்லாஹ்வுடைய தண்டனை வருகை தருவதற்கும் அது காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஊராரை உதாரணமாக சொல்கின்றான். ضرபல்லாஹு மஸலன் கர்யத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னா. மிக அமைதியாக அச்சமற்ற நிலையில் இருந்த ஒரு ஊரை அல்லாஹ் உங்களுக்கு உதாரணமாக சொல்கின்றான். யஅதீஹா ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மகான். அந்த ஊருக்கான உணவு தாராளமாக எல்லா இடத்திலிருந்தும் வந்து கொண்டிருந்தது. ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹ். ஊரார்கள் அல்லாஹ்வுடைய அருட்பாக்கியத்தை நிராகரித்தார்கள், மாறு செய்தார்கள், பாவத்தில் ஈடுபட்டார்கள். எனவே அல்லாஹ் ஃபஅதாகஹல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் ஹௌஃப், அவர்களுக்கு அச்சத்தையும் பசியையும் வழங்கினான். காரணம் பிமா கானு யஸ்னஊன், அவர்கள் செய்து கொண்டிருந்த தீமைகள் தான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை மறுப்பதும் அவனுடைய தண்டனையை வரவழைப்பதும் வரவழைப்பதற்கு உரிய காரணமாக அமைந்து விடுவது நாம் எமது வாழ்வில் இஸ்ராஃப் என்று சொல்லப்படக்கூடிய வீண் விரயத்தை ஏற்படுத்தும் நிலையில் வாழ்வது. சகோதரர்களே, இன்று நடைபெறக்கூடிய திருமண வைபவங்கள், ஏனைய வைபவங்களை நாம் எடுத்து பார்த்தால் அங்கு உணவுகள் இஸ்ராஃப் செய்யப்படுவதை மிக அதிகமாக நாம் கண்டு வருகின்றோம். நிச்சயமாக இது ஷைத்தானுடைய செயல் என்பதில் எந்தளவும் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்கின்றான், குலு மிம்மா ரஸககுமுல்லாஹ், அல்லாஹ் வழங்கியதை நீங்கள் உண்ணுங்கள். வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லகும் அதுவும் முபீன், அவன் நிச்சயமாக உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கின்றான். மேலும் கூறுகின்றான், மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் சாப்பிடுகின்ற போது ஷைத்தான் அங்கு சமூகம் தருகின்றான். எந்த அளவுக்கு என்றால் அவர் உண்ணக்கூடிய உணவிலும் அவரோடு பங்கு கொள்ளும் அளவுக்கு ஷைத்தான் இரண்டர கலக்கின்றான். இவ்வாறு கலந்து அந்த மனிதனுக்கு இஸ்ராஃபை இஸ்ராஃப் செய்யும் நிலைமையை ஏற்படுத்தி விடுகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் வீண் விரயத்தில் ஈடுபடுவார்களோ, கரிசனமின்றி தன்னுடைய வாழ்க்கையில் வீண் விரயத்தை மேற்கொள்வார்களோ, நிச்சயமாக இவர்கள் அல்லாஹ்வுடைய நேசத்தை விட்டும் தூரப்படுத்தப்படும் மக்களாக ஆகிவிடுவார்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று சொல்கின்றான். மேலும் குர்ஆனில் இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய சிநேகிதர்கள் என்று குர்ஆன் சிலாகித்து குர்ஆன் கூறுகின்றது. சகோதரர்களே, இமாம் சாதி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் போது மனிதன் தான் உண்ண வேண்டிய அளவை விட அதிகமாக உட்கொள்வது என்பது இதுவும் இஸ்ராஃப் என்று சொல்லப்படக்கூடிய வீண் விரயத்தை சார்ந்ததாகும். காரணம், இவ்வாறு உட்கொள்வதின் மூலமாக மனிதனுடைய உடலுக்கு ஆபத்து ஏற்படுகின்றது. இன்னும் மனிதர்கள் உண்பதில் குடிப்பதில் அவர்கள் பெருமை கொண்டவர்களாக தேவைக்கு அதிகமான நிலைமைகளை உருவாக்குவது இதுவும் இஸ்ராஃபை சார்ந்ததாகும். யாரெல்லாம் ஹலாலில் எல்லையை மீறி போகின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் ஹராமின் பக்கம் போய்விடுவார்கள். எனவே அதிலும் நாம் கட்டுப்பாடை பேண வேண்டும். இல்லாவிட்டால் அதுவும் இஸ்ராஃபில் சென்று போய்விடும். சகோதரர்களே, இன்று எஞ்சக்கூடிய உணவுகளை, வைபவங்களில் எஞ்சக்கூடிய உணவுகளை வீசி விடுவது என்பது இதனுடைய நிலைமை பற்றி அறிஞர்களிடம் கேட்கப்பட்ட போது நிச்சயமாக இது இஸ்ராஃப் என்று சொல்லப்படக்கூடிய வீண் விரயத்தை சார்ந்ததாகும். மார்க்கம் இஸ்ராஃபை, வீண் விரயத்தை தடுத்திருக்கிறது. பொருளாதாரத்தை வீணடிப்பதை Islam தடுத்திருக்கின்றது. எனவே இத்தகைய எஞ்சக்கூடிய உணவுகளை பாதுகாத்து ஏனையவர்களுக்கு வழங்கிவிடுவதோ அல்லது பிறகு அவைகளை நாம் சாப்பிடுவதோ இத்தகைய ஏற்பாடுகளை அதற்காக செய்துவிட வேண்டும். அவைகளை கொண்டு போய் குப்பைகளில் கூளங்களில் கொட்டிவிடக்கூடாது. அவ்வாறு நாம் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் வீண் விரயம் செய்பவர்களாக இருக்கிறோம் என்பதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவில் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, மிக எச்சரிக்கையாக இருங்கள். நிச்சயமாக வீண் விரயம் செய்வது என்பது எமது நிஅமத்தை இல்லாமலாக்கிவிடக்கூடியது. அல்லாஹ்வுடைய தண்டனையை வரவழைப்பதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹ் ஒரு நொடி பொழுதில் எங்களுக்கு இருக்கும் பாக்கியங்களை இல்லாமலாக்கி விடுவதற்கு சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். சகோதரர்களே, வரலாற்றை நாம் படித்து பார்த்தால் அன்றும் இன்றும் எத்தனையோ நாடுகள் அவர்கள் வீண் விரயத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் அவர்களுக்கு இருந்த பாக்கியங்களை எல்லாம் இழந்து போன வரலாற்றை பார்க்கின்றோம். உண்ணுவதற்கு குடிப்பதற்கு இல்லாது சகோதரர்களே மிருகங்களை சாப்பிட்ட வரலாறுகளை கூட வரலாற்றில் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான பஞ்ச நிலைகள் ஏற்படுகின்ற போது மனிதன் படிப்பினை பெற வேண்டும். நிச்சயமாக இந்த பஞ்சம் என்பது மனிதன் தன்னுடைய வாழ்வில் இஸ்ராஃபை, வீண் விரயத்தை கடைபிடிக்கின்ற போது ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இதன் மூலமாக பஞ்சம் உச்சநிலையை அடைந்து மக்கள் மிக கொடூர நிலைக்கு ஆளாகி சகோதரர்களே குப்பை கூலங்களை கூட சாப்பிடும் நிலைமைகளை, இறந்த பிராணிகளை சாப்பிடும் நிலைமைகளை, பாதையில் பசியினால் விழுந்து கிடக்கும் மையத்துகளை சாப்பிடக்கூடிய நிலைமைகளெல்லாம் வரலாற்றில் ஏற்பட்டிருப்பதை வரலாற்று ஆசிரியர்கள் எங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இதன் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் சொல்வது போன்று ஃபஅதபிரு யா உலில் அப்சார், புத்தியுள்ளவர்களே படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சகோதரர்களே, பிற சமுதாயத்தவர்களை பார்த்து படிப்பினை பெறக்கூடியவர்கள்தான் பாக்கியசாலிகள். எனவே அல்லாஹ் வழங்கிய இந்த அருட்பாக்கியத்தை பேணி பாதுகாப்பதில் கவனமாக இருங்கள். அல்லாஹ்வினுடைய தண்டனை வருவதில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். உண்ணல் குடிப்பல் போன்றவற்றில் நடுநிலைமையை கடைபிடிப்பவர்களாக, நாம் வைபவங்களில் கூட எங்களுடைய உணவுகளை வீணாக்கி விடாதவர்களாக எம்மை நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். இதை அனைத்தையும் நாம் ஏன் செய்ய வேண்டும் என்கின்றோம்? அல்லாஹ்வுடைய இந்த நிஅமத்தை பாதுகாக்கும் முகமாக. சகோதரர்களே, நாம் எமது ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் முகமாக நிச்சயமாக மனிதன் அதிகமாக சாப்பிடுவது என்பது அவனுடைய ஆரோக்கியத்திற்கு குந்தகத்தை ஏற்படுத்தக்கூடியது. நபி அவர்கள் சொன்னார்கள், மனிதனுடைய வயிறை போன்று மிக தீய முறையில் நிரப்பப்படும் ஒன்று வேறு எதுவும் கிடையாது என்று சொன்னார்கள். எனவே மனிதன் தேவையான தன்னுடைய முதுகெலும்பை நிறுத்தி கொள்ளக்கூடிய அளவு உணவை உட்கொண்டால் அவனுக்கு போதுமானதாக இருக்கும். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் மனிதனுக்கு உண்ணுவதற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றான். இந்த உண்ணல் குடிப்பல் என்பது மனிதனுடைய தேவையை பொறுத்து இருக்க வேண்டும். சகோதரர்களே, எப்போது தேவைக்கு அதிகமாக மனிதன் உணவதை குடிப்பதை கடைபிடிப்பானோ அது இஸ்ராஃப் என்ற நிலைக்கு அவனை கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே உணவிலும் குடிப்பிலும் ஒரு மனிதன் வீண் விரயத்தை கடைபிடிப்பது என்பது அவனுடைய ஆரோக்கியத்துக்கு தீங்கானதாகும். எனவே அவனுடைய ஆரோக்கியம் அதன் மூலமாக பாதுகாக்கப்பட மாட்டாது. எனவே உண்ணல் குடிப்பு இரண்டிலும் நடுநிலையை கடைபிடிப்பதின் மூலமாக நாம் எமது ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவேதான் அல்லாஹ் வகுலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள் என்று சொன்ன அந்த இடத்தில் வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள் என்றும் எங்களுக்கு அறிவுரை சொல்கின்றான். எனவே சகோதரர்களே, விசேடமாக நடைபெறக்கூடிய வைபவங்களில் வீண் விரயம் நடைபெறாமல் நாம் பாதுகாக்க வேண்டும். எஞ்சக்கூடிய உணவுகளை குப்பை கூலங்களில் கொட்டிவிடாது அதை மதித்து அது அல்லாஹ்வுடைய அருள் வாக்கியம் என்பதை நினைத்து சகோதரர்களே அதற்குரிய ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய அருட்பாக்கியங்களை அடியான் அல்லாஹ்வுடைய அருட்பாக்கியங்களை அடியான் மதிப்பதில் உள்ளதுதான் அந்த நிஅமத்துக்களை வீண் விரயம் செய்யாமல் இருப்பது. இமாம் முனாவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாக்கியங்களை அடியான் நன்றி செலுத்துவதின் மூலமாக அதை பாதுகாக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த பாக்கியங்கள் நீங்கிவிடும். எப்போது அந்த பாக்கியங்களில் ஒரு மனிதன் நன்றி கெட்டவனாக இருப்பானோ நிச்சயமாக அது அவனை விட்டும் அகன்று விடுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். எனவே அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை மதிக்கக்கூடிய மனிதன் அவற்றுக்காக நன்றி செலுத்துபவனாக இருப்பான். யார் அல்லாஹ்வுடைய இந்த அருட்பாக்கியங்களை துச்சமாக மதிப்பார்களோ அவர்கள்தான் அதை கேவலப்படுத்துபவர்களாகவும் அதை கணக்கில் கொள்ளாதவர்களாகவும் வாழ்ந்து விடுவார்கள். நிச்சயமாக இதன் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த அந்த பாக்கியங்கள் இல்லாமல் போகுவதற்கு அது காரணமாக இருந்துவிடும். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் வழங்கிய இந்த அருட்பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தப்பட்டால் நிச்சயமாக அது பாதுகாக்கப்படும். நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டால் அது நீங்கி விடுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் நபி அவர்கள் சொன்னார்கள், குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு வழங்கியதில் நல்லதை நீங்கள் புசியுங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை சொல்கின்றான். வலா தத்கவ் ஃபீ, அதில் நீங்கள் அட்டூழியம் செய்து விடாதீர்கள். அவ்வாறு செய்வதின் மூலமாக அல்லாஹ்வுடைய கோபம் உங்கள் மீது இறங்கி விடுவதற்கு காரணமாகிவிடும். எவர் மீது அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கிவிடுமோ நிச்சயமாக அந்த மனிதன் தவறான தீய வழியின் பக்கம் சென்று விடுவான் என்பது குர்ஆனின் மூலமாக எங்களுக்கு எச்சரிக்கப்படுகின்றது என்பதை கூறி இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவை முடித்தார்கள். ஹுத்பாவுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டு ஹுத்பா நிறைவுற்றது. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.